சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது கன்றுகள் விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒம்பது விற்பனை பதிவில் இருக்குதுங்க. அந்த ஒம்போதில் வந்து மூணு ஜோடியாக வந்து காலக்கன்றுகள் வந்து ஒவ்வொரு கன்றுக்கும் ஜோடியாக சேர்த்து மூணு ஜோடி காலக்கன்றுகள் இருக்குதுங்க. அதுபோல் செவலை கிடாரி கன்று இருக்குது, ஒரு ஓ மயில மயில கிடாரி கன்று இருக்குது, ஒரு மயில காலக்கன்று தனித்தனியாகவும் இருக்குதுங்க. ஜோடியாகவும் விற்பனை பதிவாக இருக்குது. எந்த பதிவுலையும் முதி முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க. எல்லா கன்றுகள் எல்லா இதுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா விவரங்கள் மற்றும் விலை நிலவரம் எல்லாமே சொல்லியிருக்கிறோமுங்க. வீடியோவில் முதல் பதிவை பார்த்துட்டு இருக்கிறேங்க. நல்லா ரெட்டை கன்று மாதிரி கொம்பு தலையில் நாலு கொம்பில் ஒரே மாதிரி நல்லா சுறுசுறுப்பு சுல்லானாட்டு இருக்கக்கூடிய கன்றுகள் ரெண்டு கன்றுகளுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பு படபடப்பில் நல்ல படபடப்பு இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் நல்லா நாலு கொம்பும் ஒரே மாதிரி, கைகால் நோக்கம், திமிழ் அமைப்பு, புறமாடு ஏற்றம், வால் சொன்னோம், அருந்தாடையில் நல்லா சிட்டுக்குருவியாட்ட தெளிவான கன்றுகளுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. களைப்பு சுழி இருக்காது, குறைப்பழுது இருக்காது. மற்றபடி கன்று ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே முடியெல்லாம் கழிஞ்சு நல்லா நைஸாக வரும்போது கன்று ரெண்டும் தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் தெளிவான பதிவை பார்த்துட்டு தெளிவான விளக்கத்தை கேட்டுட்டு முடிவெடுத்த பிறகு நீங்கள் கூப்பிட்டு கேட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகைகள் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோம். அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேருந்து என்ன வாடகை தொகை உங்கள் ஊருக்கு வருதோ அதில் வந்து உங்களுக்கு பாதி வாடகை தொகை வர மாதிரி பண்ணி கொடுத்துட்றோமுங்க. கண்ணு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வர்ணிச்சு சொல்ல வேண்டியதில்லை. கண்ணு ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல மாடு, தரமான மாடாக வந்து சேருங்க. கண்ணாமொழி, கொம்பு தலையில், கைகால் ஊக்கத்தில் அப்புறம் ஒரே பிறவையில் பிறந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தெளிவாக சேர்த்திருக்குதுங்க. இந்த கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது எட்டு டு ஒம்பது மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே ஜோடியாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. தனித்தனியாக வேணாலும் அதுக்குண்டான விலையை கொடுத்தீங்கன்னா தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்தது வரக்கூடிய பதிவுலையும் பாருங்கள். கிடாரி கன்று இருக்குது. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இந்த கன்று ரெண்டுக்கும் விலையில் சற்று அதிகமாக இருந்தாலும் கன்று ரெண்டும் ஒப்பனையாக இருக்குது, சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. நல்லா தோல் நைஸ் இருக்குது. கண்ணுகளுக்கு மாடலுக்கு தகுந்த மாதிரி விலை தான் நம்ம போடுறோங்க. டெய்லி அஞ்சுலேருந்து எட்டு விற்பனை பதிவுகள் போட்டுட்ருக்குறோம். நிறைய நண்பர்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விற்பனை பதிவு போடக்கூடிய கன்றுகளை ரெண்டு கன்றுகள் வந்து அவங்க புக் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு வந்து டெலிவரி போகிறாங்காட்டி வந்து அனுப்பிச்சி கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நீங்களும் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்க. கன்றுகள் அப்படிங்கிற மாடுகள் பதினஞ்சுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது கால்நடைகள் நம்ம இடத்துல இருந்துகிட்டே இருக்குங்க. யாருக்கு எந்த மாதிரி வேணுமோ முன் முந்தின நாளே கூப்பிட்டு கேட்டுட்டு நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கன்றுகள்லாம் வந்து கொண்டு போய் நீங்கள் தரமாக இளைக்கிற கூடாமல் நல்லா பக்குவம் பண்ணி, அதாவது காளைக்கன்று வளர்த்துறது வந்து ஒரு கலைன்னு சொல்லுவாங்க. அந்த கலை தெரிஞ்சவங்க நல்ல முறையாக வாங்கி வளர்த்துனீங்கன்னா நல்ல மாடாக வந்து சேருங்க. ரெண்டுமே நாளைக்கு ஒரு ரெண்டு பல் போடும்போது நல்லா கிளியாட்ட அருமையான காளையாக வந்து சேரும். நல்ல விலையும் வந்து நம்ம எதிர்பார்க்குற விலையும் கிடைக்குங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு மயில கிடாரி, நல்லா நேர் கும்பில் நல்லா வெண்மையான மயில கிடாரி, சுழி சுத்தமான கிடாரிங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. எந்த கழிப்பு சுழியும் இல்லாமல் குறைப்பழுது இல்லாமல் நல்ல குணவனத்தோட எங்கே வேணாலும் தொட்டு நேவிக்கிற மாதிரி நல்ல ஒரு மயில கிடாரி, தெளிவான கிடாரி வந்திருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் நல்லா பழைய வரைக்கும் கொம்பாக வந்து சேரும். கண்ணுக்கு வயது வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருடம் இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பழகிக்கலாமுங்க. இன்றைக்கி தான் மூக்கணம் ஊற்றி இருக்குது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குமிஞ்சாப்பில் தெரியுங்க. கண் நல்ல நந்தி சிலையாட்டம் நல்ல கண்ணாக வந்து சேரும். கண்ணாமொழி தெளிவாக இருக்கும். இந்த அடிவேர் வந்து பார்த்திங்கன்னா இருந்த இடத்துல நல்லா தவிடு தண்ணி நிறைய காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த அடிவேரெல்லாம் வந்து வற்றி கண்ணு நல்லா மேய்ச்சி கொண்டு வந்திங்கன்னா தரமாக வந்து சேர்ந்துருங்க. இந்த கன்றுகள்லாம் நாளைக்கு மாடாகி வந்தோம்னா தான் காங்கேய மாடுகள் வந்து நல்லா கொம்பு வலையில் ஒரு தரமான நல்லா தாடையாக நறுந்தாடையில் நைஸ் குவாலிட்டியில் ஒரு நல்ல ஒரு மயில மாட்டில் வந்து சேரக்கூடிய மாடுங்க. வயது ஒரு வருடம், மற்றபடியான கழிப்புச் சுழிகள் கிடையாது. கன்று நல்லா தரமாக இருக்குது, நேர் கொம்பில் இருக்குதுங்க. இந்த கிடாரியில் நல்ல ஒரு மரியாதையான நல்ல ஒரு பார்க்குறக்கு ஒரு அழகான கிடாரியாக வந்து சேர்ந்துடும். நல்லா வளர்த்த தெரிஞ்சவங்க தாராளமாக வாங்கிட்டு போய் வளர்த்துங்க. நிறையா வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு போனதால் நிறைய அனுப்புகிறாங்க. நல்லா கன்று போட்டிருக்குது, நல்லா கறக்குது அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொங்கு நாட்டு பாதையிலையும் இந்த மாதிரி கிடாரிகளை தேர்வு செஞ்சு வாங்கி எடுங்க. நம்மக்கிட்ட வாங்கினீங்கனாலும் வாங்கலைனாலும் அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளில் போய் கிடாரி கன்றுகளில் கொஞ்சம் வாடலாக வந்ததுனாலும் கொஞ்சம் தேடி போய் வாங்கி இந்த மாதிரி கன்றுகளை நம்ம வளர்த்தலாம் அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஒரு வருடமான மயிலக்கிடாரி இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. பெருசாக நம்ம விலையை குறைச்சி குறை குறைக்க முடியாதுங்க. இன்றைக்கி வெட்டுக்கு க கறிக்காரங்களை வாங்குறது இருபத்தி மூணு இருபத்தி நாலாயிரூவாய்க்கு வாங்குறாங்க. இந்த மாதிரி கடாரி கன்னி கிடாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விற்கிது. அதுலேருந்து நம்ம காப்பாற்றி நம்ம கொண்டு வந்துடுறோம், பதிவில் போடுறோம். முடிஞ்சளவு இந்த கொங்கு நாட்டு பகுதியில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி கிடாரிகளை வாங்கி வளர்த்துங்க. நல்ல மாடாக வந்து சேரும். விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி கன்றுகள் வரும். எல்லாமே பார்த்துட்டு கூப்பிடுங்க.
மூணாவதாக பார்க்குறது ஒரு ஜோடி காளைக்கன்றுகளுங்க. இது பத்து பதினோரு பன்னெண்டு மாதம் இருக்குங்க. ஒரு பதினோரு மாதம் அனுசரித்து இருக்குங்க. ஒரு வருடத்துக்கு மேலே ஆகலை, ஒரு வருடத்துக்கு உள்ளார தான் இருக்கும். ஒன்று நல்ல மயிலைங்க, ஒன்று வந்து கரம்பு மயிலை. ரெண்டுமே சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமாக இருக்கும், குறைப்பழுது இருக்காது, கழிப்பு சுழி இருக்காது. நீளத்தில் உயரத்தில் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் கொம்பு தலையில் எல்லாமே ரெண்டுமே ரெட்டைக்கண்ணு மாதிரி சேர்ந்துருக்குதுங்க. தாடைக்கொடி இல்லைங்க. பின்மாடு நல்ல மாடாக இருக்கும், கைகால் ஊக்கம் இருக்கும். ரெண்டு பெருவெட்டில் நல்ல பெருவெட்டாக வரும். ரெண்டுக்குமே நாலு கண்ணாமூலிகள் ரொம்ப தெளிவான பெருவெட்டான கண்ணாமூலி இருக்குது. நெத்தி நெத்தி அகலம் இருக்குது. கொம்பு ரெண்டும் நாலு கொம்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி அமைப்பில் வரக்கூடியது இருக்குது. இது ரெண்டுமே நம்ம காய் அடித்து காது வாட்டி மாடை ரெடி பண்ணோம்னா ரெண்டுமே நல்ல மயில காளையாக தெளிவான காளையாக வந்து சேர்ந்துருங்க. இடதுபுறம் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிழலையே கட்டி போட்டிருந்தங்காட்டி இவன் வந்து உங்களுக்கு லேசான அந்த கரம்பு நிறமாட்டு தெரியும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல மயில நிறமாக தெரியும். இது ரெண்டுமே வந்து காயடிச்சு காது வாட்டினோம்னா நல்ல ஒரு ஒரு ஜோடி மயில காளையாக வந்து சேர்ந்துருங்க. எப்பவுமே இந்த காங்கேயம் கண்ணுல பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கண்ணுலேருந்தே காலையிலேருந்து ஒரு பதினோரு மணி வரைக்காவது ஒரு லேசான வெயிலில் நம்ம கட்டி போடணும். நிழல்லே கட்டி போயிருந்தோம்னா கொஞ்சம் இந்த கரம்பி அடித்த மாதிரி போயிருங்க. காங்கேய மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றுக்கூடிய ஒரு விஷயம். காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணிலேருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் வெயிலில் கட்டி போட்டிருந்தோம்னா பெருமுடி ஏறாதுங்க. கண் வந்து கரையன்னு போகாது, அந்த நிறம் டல்லாகி போகாது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் வெயிலில் வந்து பாங்க கட்டி போட்டோம்னா பதினோரு மணி வரைக்கும் தாராளமாக வெயிலில் கட்டி போடணுங்க. இது ரெண்டுக்கும் வயது பதினோரு மாதம், சுழி சுத்தமாக இருக்கும். மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. ரெண்டு கண்ணும் நல்லா பெருவெட்டு கண்ணாக வந்து சேருங்க. நாலு கொம்புகள் ஒரே மாதிரி இருக்கும், ரெட்டை கண்ணாட்டவே இருக்குங்க. தொண்ணூற்றி ஏழு சதவீதம் ஒரே மாதிரியாக இருக்கும் ஜோடி ரெண்டும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க, எடுத்துக்கலாமுங்க. நல்லா அடர் தீவனம், புண்ணாக்கு, பருத்தி கொட்டை இதெல்லாம் சாப்பிட வச்சு நல்ல முறையாக வளர்த்தணும்னா கன்று ரெண்டும் நல்ல ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே ரெண்டு பல்லு போடும்போது நல்ல தரமான காளையில் வந்து சேர்ந்துருங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வீடியோவில் நாலாவதாக பார்க்குற ஜோடி வந்து பார்த்திங்கன்னா கன்று ரெண்டு வயது ஒரு எட்டு மாதத்துக்குள்ளார தான் இருக்கும். நல்ல திமிழமைப்பு இருக்குங்க. கைகால் சுத்தம் இருக்கும், தோல் நைஸ் இருக்குதுங்க. ஒரு மயில கன்று, அதே மாதிரி கரம மயில கன்றுங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஜோடியில் ஒரு ஜோடியில் தெளிவாக சேர்ந்துருக்குது. நாலு கொம்புகள் ஒரே மாதிரி இருக்குது. அருந்தாடையில் இருக்குது. லோ பட்ஜெட்டும் வந்து பார்த்திங்கன்னா அளவான பட்ஜெட்டில் இருக்குது. கன்று ரெண்டு கைகால் ஊக்கம், குழாம்பு எட்டு குழாம்பு ஒரே மாதிரி சந்து இல்லாமல் வளர்ந்த குழாம்பு இல்லாமல் நல்லா தெளிவான குழாம்பு அமைப்பு இருக்குது. வால் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பைவால் சதவால் இல்லாமல் நல்லா உருட்டு வாலில் புறமாடு ஏற்றத்தில் நல்லா சன்னத்தில் மாடு நல்லா நைஸ் குவாலிட்டியான கன்றுங்க ரெண்டுமே. வயது ஒரு ஏழு டு எட்டு எட்டு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும், குறைபழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. கன்று ரெண்டு வளர்த்தணும்னாலும் தரமாக வரக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான காளைக்கன்றுகளாக இருக்குதுங்க. ஒரு ஜோடி காளைக்கன்றுகள்.
வேணுனாலும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கன்றுகளையும் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா தரமான மாடாக வந்து சேருங்க. பெரும்பாலும் வந்து காளை கன்றுகள் அதிக பதிவு குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி பதிவு போடணும் அப்படிங்கிற கதை கண்டிப்பாக செலக்ட் பண்ணி போட்டிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு ஜோடியாக வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக ஜோடியாக எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ஏழு டு எட்டு மாதமான சுழி சுத்தமான ஒரு ஜோடி மயில காளை கன்றுகளுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். விலையில் கண்டிப்பாக முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துர்லாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். ஒரு ஜோடி காளைக்கன்றுகளோட விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, அனுசரித்து கண்டிப்பாக கொடுக்குறது எல்லா பதிவுலையுமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் அட்வான்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் உடனடியாக போடணுங்க. எவ்வளோ பழக்க வழக்கமாக இருந்தாலும் விலையை முடிச்சிங்கன்னா நம்ம ஆன்லைனில் வந்து போஸ்டிங் போடுறோம், நிறைய எதிர்பார்த்து பார்த்துட்டு இருப்பாங்க. பதிவுகளில் வந்தது நிறைய தொடர்பு கொண்டு கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கன்று இருந்தால் இருக்குன்னு சொல்லணும், இல்லைன்னா விற்பனை ஆயிருச்சுன்னு சொல்லணுங்க. அதனால் வந்து நீங்கள் டெய்லியும் வந்து கன்றுகள் மாடுகள் ஆன்லைனில் பார்த்து புக் பண்ணலான்ட்டு இருக்கும்போது அதுக்கு முன்கூட்டியே வந்து ஃபோன்பேலேயோ ஜிபேலேயோ நீங்கள் பணம் ரெடின்னு வச்சுருந்தீங்கன்னா விலை பேசி முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக டக்குன்னு நீங்கள் அட்வான்ஸ் போட்டால் தான் அடுத்தடுத்து கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுத்தாச்சுன்னு சொல்ல முடியும். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஒரு மணி நேரம் கழித்து போடுறோம், ஒரு மதியானம் நம்ம ஒரு மணிக்கு பதிவை பார்த்துட்டு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை அவங்களுக்கு இருக்கலாம். இருந்தாலும் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்க கூப்பிட்டு உடனே பணம் போடுறவங்கள நம்ம வேண்டாம்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அட்வான்ஸ் போடக்கூடிய கண்டிஷனில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் விலையை பேசி முடிச்சிங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்குங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய கன்றுகளையும் பாருங்கள். எந்த மாதிரி எந்த கன்று வீடியோ பதிவு பிடிச்சிருந்தாலும் தனிப்பட்ட முறையில் வீடியோ பெற்றுக்கொண்டு தெளிவான முடிவெடுத்த பிறகு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து கொடுத்துட்டு போகிற மாதிரி இருந்தாலும் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போனீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சு கொடுத்துட்றோம்.
அதே மாதிரி நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு உண்டான மாடு கன்றுகள் இருக்குதா அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி கேட்டுட்டு வந்துட்டிங்கன்னா நம்ம எந்த மாடு எந்த கன்று இருக்குது அப்படிங்கிறத கேட்டுங்க. உங்களுக்கும் தெளிவாக நம்ம சொல்லிடுவோம். இந்த செவலக்கடாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினோரு மாதம் இருக்குங்க. நல்ல நைஸ் குவாலிட்டி, கொம்பு தலையில் நல்லா பொம்மை குட்டியாட்டு இருக்கும். பின்வாடு ஏத்தம், நல்லா வால் சன்னம், கைகால் ஊக்கம், குழாம்புனாலும் தெளிவான குழாம் அமைப்பு, திமிழ் அமைப்பு, கைகால் கொம்பு ரெண்டு நேர் கொம்பில் நல்லா நைஸில் அருமையான கண்ணாக இருக்குங்க. பெருவட்டு கண்ணாக வந்து சேரும். வயது ஒரு ஒம்பது பத்து மாதம் தான் இருக்குங்க. கண்ணு நல்லா தெளிவான கண்ணு, காம்புனாலும் நல்லா ஓர்ஸாக இருக்கும். எந்த விதமான ஒச்சமும் கழிப்பும் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அடிவேறு தொங்கல் இல்லாமல், சிறுங்கடவுல நல்லா புறமாடு ஏத்தத்தில் வால் சனத்துலேங்க நல்ல கொம்பு தலையில் நந்த சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க. விலையில் முன்ன பின்ன நம்ம அனுசரித்து கொடுத்துக்கலாம். ரொம்ப குறைச்சி கேட்க வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோமுங்க. ஜாயிண்ட் வாடகைன்னு ஏற்கனவே நம்ம முன் முன்கூட்டியே சொன்ன மாதிரி பண்ணி கொடுத்துறோமுங்க. நீங்கள் தனியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஐயாயிரம் வரும்னா நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா போதும். ஜாயிண்ட் வாடகையும் வந்து பண்ணி கொடுக்குறோம். வாடகை செலவையும் வந்து குறைச்சி கொடுத்துட்ருக்குறோம். எல்லா ஊர்களுக்கும் அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. அதனால் விலை வந்து நம்ம பெருசாக குறைக்க முடியலனாலும் சொல்கிற விலையில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறோங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நல்லா பால் வர்க்கமான கன்று, நல்லா தெரிஞ்ச செவலை மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. குணவனத்துலேயும் நல்லாயிருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்தீங்கனாலும் முன்கூட்டியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வாங்க அப்படிங்கிறதையும் ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு கால கண்ணையும் நல்லா பார்த்துட்டு எந்த கன்று பிடிக்கும் எந்த மாடு பிடிக்குதுன்னு பார்த்துட்டு கூப்பிடுங்க.
வீடியோ பதிவில் பார்த்துருக்கிறதுங்க ஒரு எட்டு மாதமான நல்லா நட்டநாடி உடம்பு, பின்மாடு ஏற்றத்தில் நல்லா வால் சன்னத்தில் கையால் ஊக்கத்தில் ரட்டத்திமல் அமைப்பில் நல்லா நந்த சிலையாட்டு இருக்கக்கூடிய கண்ணுங்க. கொஞ்சம் அந்த முன் தாடை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தெரியும். இருந்தாலும் அதெல்லாம் வந்து இன்னுமே பெருசாகும் போது பால் தாடை எல்லாமே வற்றி வந்துடுங்க. பின்மாட்டில் ஃபஸ்ட் கிளாஸான பின்மாடு, நம்ம ரேகுலர் ரேஸுக்கு பிடிச்ச மாதிரி பின்மாடு நல்லா வால் சொன்னால் வால் உருட்டு வால் இருக்குது. தொடப்பகுதி நல்லா அகலமாக இருக்கும். நெஞ்சாங்குழி நல்லா பெருசாக இருக்குங்க. நெஞ்சகலம் நல்ல பெரு நெஞ்சகலமாக இருக்கும். கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் கால் கருப்பு இருக்குங்க. கண்ணுக்கு வயது எட்டு மாதம் தான் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்கும். கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. மற்றபடி கண்ணாமொழியில் கொம்பு தலையில் வாய்க்கடிசில் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. என்ன தீவனம் போட்டாலும் தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய்க்கடிசு இருக்குது. கண் நல்ல பெருமாடை வந்து சேருங்க. வயது எட்டே மாதம் தான் ஆகுது. நல்ல திமிழ் அமைப்பு, நெஞ்சகலம் நல்ல நெஞ்சகலமாக இருக்கும். தொடப்பகுதி நல்ல அகலமான தொடப்பகுதியில் வால் நல்லா சாட்டை வராட்ட உருட்டு வால் இருக்கக்கூடிய கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க.